Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அவிட்டம் 3, 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வரவு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பொருள் வரவு நல்லா இருந்தாலும் அவசர தேவைக்கு எடுத்து உபயோகிக்க முடியாதுங்க. கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு சேமிப்பு உயர்ந்துட்டே போகுங்க. ஆனால் என்ன, அன்றாட வேலை செலவுகளுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்க போகுது. எதையும் நீங்கள் வந்து ஆராய்ஞ்சு செயல்படுறது நல்லதுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் பெரியவங்க கிட்ட ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. எந்த விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு சந்தேகமாக இருக்குது, இதை பண்ணலாமா வேண்டாமான்னு பெரியவங்க கிட்ட ஆலோசனை பண்ணி பண்ணுங்க. அவசர வாக்குறுதியை மட்டும் நீங்கள் தர வேண்டாம். ஏன்னா அது நிறைவேற்ற முடியாமல் போகலாம். நீங்கள் கவனமாக செயல்படுறது நல்லதுங்க. பேசுவதும் ரொம்ப நல்லது. கவனத்தோட பேசுறது கொஞ்சம் நல்லதாகவே இருக்கும் உங்களுக்கு. குடும்ப விஷயங்களில் பார்த்துட்டிங்கன்னா குடும்பத்தில் வந்து எல்லார்கிட்டேயும் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பீங்க. முக்கியமாக கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அது உங்களுக்கு இந்த வருஷம் நல்லதாகவே உங்களுக்கு நல்ல உறவாகவே காணப்படுதுங்க. குடும்பத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் பெருமிதமும் இருக்க போகுதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தொழில் விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் போட்டிகளை இருக்கும். நேர்மையாக முறையை மட்டும் நீங்கள் கையாண்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் நினச்ச சம்பளம் கிடைக்காட்டையும் கூட உங்களுக்கு தக்க ஒரு உங்களுக்கு உதவியாக இருக்கிற சம்பளம் கிடைக்கும். பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நடக்கும். பணியில் இருக்கவங்களுக்கு இந்த மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் வந்து விலகிரும். ஸோ எந்த பயமும் இல்லை. படிப்பு விஷயத்தில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து குரூப் ஸ்டடீஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த காமர்ஸில் இருக்கவங்க, எக்கனாமிக்ஸில், ஆடிட்டிங், அக்கௌண்டன்சி, மேக்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. போட்டித் தேர்வுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கூடுதல் பயிற்சி தேவை. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டயோ இல்லை ஒய்ஃப்கிட்டயோ ஆலோசனை பண்ணிட்டு, பெரியவங்க கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு தான் செய்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்குங்க. குடும்பத்தில் உழைச்சி நல்ல பேர் எடுப்பீங்க, அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. உடல்நிலை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குரு பார்வை காரணமாக எந்த ஒரு பயமும் இருக்காது. ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து வராதுங்க. நீங்கள் அப்படி வந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பெரிய தொல்லை அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. என்ன ஜீரண தொல்லை ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருக்காது, தற்காலிகமாக வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மன நிம்மதி இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்மன் ஸ்தோத்திரங்களில் சொல்லி கும்பிடுங்க. டெய்லியும் மகாலட்சுமி அம்மனை நினச்சிட்டு எந்திரிங்க, கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். நேயர்களே, நம்ம ஆன்மீக தமிழ் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அங்கே ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.